ஏதோ கண்டமேனிக்கு ஏதோ சொல்றது, எது இருந்தாலும் கமெண்ட் பண்றது, எது இருந்தாலும் ஏதோ பேசுறதுன்னு இருந்தோமானால்
ம்.
நம்மளால அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. murugapperumaan முருகப்பெருமானாக தான் இருப்பார், ஞானியர்கள் ஞானியர்களாக தான் இருப்பார்கள். நமக்கு நம்முடைய நேரத்தை நாம் விரயம் செய்கிறோம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
புரியுது.
அவ்வளோ அவ்வளோ மகான் சொல்லியிருக்காரு, அவ்வளோ பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்களே, அதில் பொய்மை இருக்காது.
ம்.
நீங்க ஒரு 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 முயற்சி செய்து பாருங்களேன், அந்த உபாசனை செய்து பாருங்களேன், எப்படி இருக்கிறார் என்று பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி நமக்கு கண்டிப்பா இருக்கணுன்றதுனால அப்ப உலகம் உதித்தனன் ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொல்லி இந்த முருகப்பெருமான உத்பவம், அதான் வைகாசி விசாகத்தன்னைக்கு அவர் வந்து உத்பவமானார்னு புராணங்கள், அதாவது அந்த இந்த புராணங்கள்ல சொன்னதை கந்த கந்த புராணம்னு கச்சியப்ப சிவாச்சாரியர் சுவாமியை சொல்றார்.
புரியுது. ம், ம், ம். ம், ம். ஓகே. ஓகே.
இதை வந்து நமக்கு ஆஹ் அருணகிரிநாத சுவாமிகள் அப்படின்னா அவர் நம்ம அவருடைய சரித்திரம்னு நம்ம பார்த்திருக்கோம். முருகப்பெருமானே வந்து அவரை அனுகிரகித்து அவருடைய அந்த பெருமையினை பாடச் செய்து நாம் அனுபவிப்பதற்காக இந்த அனுபூதி அனுபூதி கந்தர் அனுபூதின்றது அதை பத்தி பார்க்கலாம்.
ம்.
அதான் நீங்க கேட்டீங்க, கந்தர் வைகாசி விசாகம்னா முருகனுடைய ஜென்ம தினம்.
ம், ம். ஆமா. ஆமா.
அன்னைக்கு நம்ம முருகரை வழிபடணும். எப்படி உங்களுக்கு வழிபட முடியுமோ அவருடைய தோத்திரங்கள் சொல்லி வழிபடலாம்.
ம்.
அவருக்கு நிவேதனங்கள், அவருக்கு பிடித்த பழங்கள் என்ன நீங்க ஏற்கனவே முருகனை பத்தி பார்த்திருக்கோம், அது பண்ணலாம்.
ஆமா, ஆமா.
முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச விரதம் வந்து மௌனமா இருக்கிறது.
ஓகே.
சோ மௌனமா இருக்கலாம்.
ம்.
ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க அது அது பண்ணலாம். அது ஒரு பாகம்.